என்னங்கடா ஏன் எல்லாம் திருத்தன்னு முடிக்கிறீங்க? இல்லைண்ணா, நாங்க எவ்வளவோ ட்ரை பண்ணோம். டேய் விடுங்கடா, அதான் எல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சுல. இனிமே அதை பத்தி பேசியோ யோசிச்சோ ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சரி விடுங்க. அவ போட்ட பிளான்ல தானே நானே ஹைதராபாத் போயிருக்கேன். எனக்கே இப்படி ஆயிருக்குன்னா நீங்க சின்ன பசங்க, நீங்க என்னடா பண்ணுவீங்க? விடு, அதெல்லாம் போகட்டும். சரி நரேன், உனக்கு எதுவும் ஆக்சிடென்ட் அந்த மாதிரி கேள்விப்பட்டேன், என்னடா ஆச்சு? இல்லைண்ணா, என் பின்னாடி ஒரு லாரி ஒன்று ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. எனக்கு கொஞ்சம் டவுட் ஆச்சுன்னு ஓரம் கட்டினேன். நான் ஓரம் கட்டின இடம் டிராஃபிக் போலீஸ் கிட்ட கரெக்டாக போய் மாட்டிக்கிட்டேன். அவரா நான் ஹெல்மெட் போடலன்னு என்ன பிடிச்சிட்டாரு. பிடிச்சவரு அப்பப்பா 1 ஹவருக்கு மேலே என்ன பிடிச்சி வச்சுக்கிட்டாரு. அந்த 1 ஹவர் தான் இங்கே இப்படி ஆயிடுச்சு எனக்கு ஆக்சிடென்ட்டுன்னு கதையை கட்டி விட்டு இவங்க எல்லாரையும் வெளியில அனுப்பி விட்டுட்டு அந்த லேடி நம்ம யமுனாவை தூக்கிட்டானா. அதனால நடந்த குளறுபடி தானே இதெல்லாம். ஆமாண்ணா, நம்ம ஏர்போர்ட் கிட்ட ஒரு குடோன்ல யமுனாவை அடைச்சு வச்சிருந்திருக்காங்க போல இருக்கு. யமுனா நல்ல வழியா அங்கேருந்து தப்பிச்சு இந்தோ இங்க நிக்கிறாரே ஷாமண்ணா, இவர்கிட்ட போயிருக்கா. நல்ல வேளை இவர் இல்லைன்னா அன்னைக்கு பெரிய பிரச்சனையே நடந்திருக்கும். இவர் தான் எப்படியோ யமுனாவை காப்பாத்தி மண்டபத்துக்கு கூட்டிட்டு வந்தாரு. ஆனா எதுவும் யூஸ் இல்லைண்ணா. அவ மண்டபத்துக்கு வரதுக்குள்ளார குரு அவ தங்கச்சி கழுத்துல தாலியை கட்டுற மாதிரி ஆயிடுச்சு. குரு மேலேயும் தப்பு இல்லைண்ணா. தெரியும்டா, விஷயம்லாம் ஷாம் சொன்னான், எனக்கும் தெரியும். என்னன்னா ஷாமண்ணாவை உங்களுக்கு முன்னாடி தெரியுமா? டேய், நீங்க 3 பேர் இப்படியோ அப்படிதான் நாங்க 2 பேரும். என்னண்ணா சொல்றீங்க புரியல. டேய், நாங்க 2 பேரும் யூஎஸ் காலேஜ்ல ஒன்னா தான் படிச்சோம். அதுக்கப்புறம் தான் நான் இந்தியாவுக்கு வந்துட்டேன், இவன் லண்டனுக்கு போயிட்டான். இதனால எங்க 2 பேருக்குள்ள கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வந்துருச்சு. ரொம்ப டிஸ்டன்ஸ்க்கு அப்புறம் இப்பதான் நாங்க மீட் பண்ணிருக்கோம். அட, அப்ப ஷாமனா நம்மால் தானா? என்னன்னா என்கிட்ட கூட சொல்லவே இல்லை நீங்க இங்க இப்படி ஒரு ஃப்ரெண்ட் இருக்கிறாருன்னு. டேய் ராகுல், எனக்கே தெரியாதுடா சக்தி இங்க இருப்பான்னு. நான் அவன் இன்னமும் யூஎஸ்ல தான் இருக்கான்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். சரி, 2 பேருக்குள்ளேயும் கான்டாக்ட் மிஸ் ஆயிடுச்சா, எங்களால கான்டாக்ட் பண்ணிக்கவே முடியல. பரவாயில்ல, ரொம்ப வருஷம் கழிச்சு இப்பதான் என் மச்சானை பாத்திருக்கேன். அது சரிண்ணா, நீங்களும் சக்தி என்னவோ அப்போ ஒரு கலக்கு கலக்க போறீங்க அப்படிதானே? அப்கோர்ஸ், எங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்த்தது இல்லல்ல, இனிமே பாப்பீங்க எப்படி இருக்குன்னு. ஆமாண்டா, இது வரைக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை தானே பார்த்திருப்பாங்க, எங்க 2 பேர் ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்த்திருக்க மாட்டாங்கல்ல, இனிமே பாப்பாங்க. அதுக்கு என்னண்ணா, நீங்க கலக்குங்க. சரிடா சரி, இனிமே ஹாஸ்பிட்டல் அப்படி இப்படி நீங்க சுத்திட்டு இருக்காதீங்க. அதான் நான் வந்துட்டேன், நான் பாத்துக்கிறேன். நீங்களாம் நாளைக்கு காலேஜ்க்கு போற வழியை பாருங்க, புரியுதா? கண்டிப்பா அண்ணா. அண்ணா, அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லுடா. என்ன? இல்லைண்ணா, யமுனாவும் காலேஜ்க்கு போகணும், அதான் என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறோண்ணா. அட ஆமால, ஆனா அவ அவங்க அப்பாவை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காளே, அவ எப்படியாவது காலேஜ்க்கு போகணுமே. போகணும், போயே ஆகணும். நம்ம அவகிட்ட பேசுவோம். டேய், அதை பத்தியெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்கடா, நான் பாத்துக்கிறேன். யமுனாவும் நாளைக்கு காலேஜ்க்கு கண்டிப்பா போவா, ஓகேவா? இல்லைண்ணா, நீங்க கண்டிப்பா யமுனாவை காலேஜ்க்கு போக வச்சிருவீங்க, அது எனக்கு தெரியும்ண்ணா. ஆனா இப்போ யமுனா ஹாஸ்பிட்டல்ல தான் ஸ்டே பண்ணிட்டு இருக்கானா, அதான் என்ன பண்றதுன்னு தெரியல.
எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு நினைச்சாலும் கண்டிப்பா யமுனா எங்க வீட்டுக்கு வருவாளான்னு தெரியல. அடுத்து என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியலையேண்ணா. டேய் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்டா. நீங்க யோசிச்ச அளவு கூட நான் யோசிக்காம இருப்பேனா? அதெல்லாம் நான் ரெடி பண்ணிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன். டேய் மச்சான் என்னடா என்ன ஐடியா வச்சிருக்க? சொல்றேன்டா. சரி அஜய், நரேன், ராகுல் நீங்க 3 பேரும் கிளம்புங்க. நாளைக்கு காலேஜ் இருக்கல உங்களுக்கு, போங்க. வீட்டில் போய் நல்லா படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு காலையில ஃப்ரெஷ்ஷாக காலேஜ் கிளம்புங்க போங்க. நானும் ஷாமா இருக்கோல பாத்துக்கிறோம், யமுனாவை நாங்கள் பாத்துக்கிறோம், நீங்க கிளம்புங்க. ம் சரிங்க, நாங்கள் கிளம்புறோம். எதுனா ஃபோன் பண்ணுங்கண்ணா, வரதுனா வரும். கண்டிப்பாடா, எதுனா எமர்ஜென்சினா கண்டிப்பா கால் பண்றேன். சரியா? சரி நீங்க கிளம்புங்க. ஷாமா வரீங்களா போலாமா? இல்ல ராகுல் நீ கிளம்பு, சக்தி இருக்கான்ல, சக்தி என்ன ட்ராப் பண்ணிடுவான், நீ கிளம்பு. சரிங்கண்ணா கிளம்புறோம். சக்தி அண்ணா கிளம்புறேண்ணா. ஷாமண்ணா கிளம்புறோம். அண்ணா கிளம்புறேண்ணா. சக்தி அண்ணா, ஷாமண்ணா கிளம்புறேன். சரிடா, பார்த்து பத்திரமா போங்க. டேய் நரேன் வீட்டுக்கு போயிட்டு கால் பண்ணு, ஓகேவா? அஜய், ராகுல் உங்களுக்கும் தான். சரியா? சரி கிளம்புங்க, பாய்டா. ஓகேண்ணா ஓகேண்ணா. சரிடா கிளம்புங்க. டேய் சக்தி என்னடா என்ன பண்ண போற? யமுனாவை எங்க ஸ்டே பண்ண வைக்க போற? டேய் ஷாம், அப்புறம் யமுனா ஏன் தங்கச்சி ஆச்சு, அதை பத்தி யோசிக்காம இருப்பேனா? அதெல்லாம் நான் முடிவு பண்ணிட்டேன் எங்க தங்க வைக்கணும்னு. இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கே தெரிஞ்சிடும், வெயிட் பண்ணி பாரு. டேய் சக்தி, யமுனாவை ஸ்டே பண்ண வைக்கிற இடம் சேஃபான இடமா? இல்ல ஏன் கேட்குறேன்னா, யமுனா ஆல்ரெடி ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சவங்க மாதிரி தெரியுது. இப்போ மறுபடியும் அவங்க. டேய் ஷாம் என்னடா யமுனா பத்தி நாங்க ஃபீல் பண்றதை விட நீ பண்றது அதிகமா இருக்கு. என்னடா மச்சான் ஏதோ சரியில்லாத மாதிரி இருக்கே. டேய் மச்சான் சேச்சே, நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லடா. நேற்று தான் அந்த பொண்ணை பார்த்தேன். நேற்று பார்த்ததுலேருந்து அந்த பொண்ணு அழுதுட்டே இருந்தாளா, இன்னைக்கு தான் ஏதோ கொஞ்சமா ஸ்மைல் பண்ணியிருக்கா. அதான் சரி அந்த சந்தோஷம் கொஞ்சம் நீடிக்கணும்ல, அதான் கேட்டேன். நீ பார்த்த இடம் சேஃபா அவளுக்கு? இல்லை வேற எதுனா பண்ணணும்னா சொல்லு, நான் வேணாலும் எதுனா பண்ண ட்ரை பண்றேன். அது சரிடா ஷாமு. ஆமா நீ என்ன பண்ணுவ? நான் என்ன பண்ணுவேன்னா, எங்க கெஸ்ட் ஹவுஸ்ல ஸ்டே பண்ண வச்சுப்பேன். அதான் கேட்கறேன், நான் பக்கத்துல இருப்பேன்ல, அந்த பொண்ணுக்கு எந்த பாதிப்பும் வராம பாத்துக்குவேன். டேய் மச்சான் நீ யோசிச்சதெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா யமுனா சின்ன பொண்ணு, அவ எப்படி கெஸ்ட் ஹவுஸ்ல ஒத்தால தங்கிப்பா? அதெல்லாம் வேண்டாம், இன்னும் கொஞ்ச நேரத்துல அவளை கூட்டிட்டு போக ஆள் வருவாங்க, நீ கவலைப்படாம இரு. அவ போற இடம் ரொம்ப சேஃபான இடம் தான். ஸோ மச்சான் நீ கொஞ்சம் பொறுமையாவே இரு. ம் சரி சரிடா. இல்ல ஒரு ஐடியாவா நான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. அந்த பொண்ணு கொஞ்சம் சேஃபா இருக்கணும்ல, அதுக்காக தான். சேஃபா இருக்கிற மாதிரியான இடம் தானே. டேய் மச்சான் சரி சரி, நீ பார்த்துருக்கேன்னா அது சேஃபான இடமா தான் இருக்கும். இருந்தாலும் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. நீ பார்த்துருக்கேன்னும் போது அது கண்டிப்பா சேஃபாக தான்டா இருக்கும், நான் ஒத்துக்கிறேன்.
சக்தி.
ம் வா இனியா.
என்னங்க ஃபோன் பண்ணி என்னென்னமோ சொல்றீங்க? ச்சே, நான் வேற 2 நாள் ஊர்லயே இல்லை. அம்மா இப்ப யமுனா எங்க? யமுனோட அப்பாக்கு இப்ப எப்படி இருக்கு? அவருக்கு பரவாயில்லையா?
இனியா கொஞ்சம் மூச்சு விட்டு பேசு. எல்லாம் நார்மலாக தான் போயிட்டு இருக்கு. யமுனோட அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. இதோ ஷியாம் சொன்ன டாக்டர் தான் வந்திருக்காங்க, வந்து ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அன்னைக்குமா நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். நீங்க யமுனோட ஃப்ரெண்டு தானேங்க? நேற்றுலாம் ஹாஸ்பிட்டல் தானேங்க இருந்தீங்க. இப்போ என்ன எதுவுமே தெரியாத மாதிரி சக்தி கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? டேய் ஷாம், அவ யமுனோட ஃப்ரெண்டு இல்ல, யமுனாக்கா ஒரு வகையில அக்கான்னு வச்சுக்கேன். என்னது அக்காவா? எனக்கு புரியல மச்சான், என்ன சொல்ல வர? டேய் ஷாம், நேற்று வந்தால அந்த பொண்ணு பேரு நிவேதா, இவளோட தங்கச்சி. இவங்க ரெண்டு பேரும் பார்க்க ஒரே மாதிரி இருக்காங்க, அவ்வளவுதான். ரெண்டு பேரும் ட்வின் சிஸ்டர்லாம் கிடையாது, பட் சிஸ்டர்ஸ். ரெண்டு பேரும் பார்க்க ஒரே மாதிரி இருப்பாங்க.
ஓ சரி சரி, நான் தான் தப்பா நினைச்சுக்கிட்டேனோ. சரி அதெல்லாம் போகட்டும் மச்சான். ஆமா இவங்க என்ன அங்கிருந்து நேரா வந்து சக்தின்னு உன்னை பேர் சொல்லி கூப்பிடுறாங்க? அப்போ டேய் மச்சான். ஆமாடா மச்சான், நீ இப்ப என்ன நினைக்கிறியோ அதேதான் நானும் இனியாவும் லவ் பண்றோம். அடே சக்தி நீயாடா? என்னடா பொண்ணுனாலே வெறுப்பாவ, இப்ப என்னடா நீயே ஒரு பொண்ணை லவ் பண்றேங்க? டேய் நல்லா இருந்த என்னையும் கெடுத்து விட்டவன் நீ தானடா. பொண்ணுன்னா பின்னாடியே சுத்திக்கிட்டு இருப்பேன், என்னையும் உன் லிஸ்ட்ல சேர்த்து பொண்ணுனாலே வெறுப்பு வர வச்சுட்டு இன்னைக்கு நீ ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கடா. டேய் இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல, அநியாயம்டா பாத்துக்க. டேய் ஒரு காலத்துல நானும் அப்படிதான் இருந்தேன், அப்படிதான் இருக்கணும்னு நினைச்சேன். ஆனா இப்ப இவ்வளவு பார்த்தேனோ அப்பவே நானும் கவுந்துட்டேன்டா மச்சான். சாரிடா மச்சான். அது சரிடா, என் லைஃபை கெடுத்து விட்டுட்டு இன்னைக்கு நீ மட்டும் ஜோடி சேர்த்துன்னு சுத்துற. உன்ன டேய் டேய், நான் என்னடா உன் லைஃபை கெடுத்து விட்டேன்? என்னடா நீ என்னமோ லவ் பண்ணிட்டு இருந்த மாதிரியும் உன் வாழ்க்கையில வந்து பிரிச்சு விட்டு வந்த மாதிரியும் பேசுற. அடி கிட்டத்தட்ட நீ அதண்டா பண்ணிருக்க. நான் ஏன் லண்டன்ல இருந்து நீ இந்தியாவுக்கு வந்தேன் தெரியுமா? டேய் உன் கூட சேர்ந்து சேர்ந்து பொண்ணுனாலே வெறுப்பெடுத்து போயிருந்தேன்டா. இந்த கல்யாணம் லவ் இதெல்லாம் என் லைஃப்ல வரவே கூடாது, நம்ம ஃப்ரெண்டு சக்தியும் அப்படிதானே இருக்கான், நம்மளும் அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஒரு குறிக்கோளோட இருந்தேன்டா. எங்க அப்பாவும் அம்மாவும் எப்படியாவது எனக்கு ஒரு பொண்ணு பார்த்து என் தலையில கட்டி வச்சிடணும்னு நினைச்சாங்க. அது நடக்க கூடாதுன்னு லண்டன்ல இருந்து இந்தியாவுக்கு ஓடி வந்துட்டேன்டா. டேய் கவலைப்படாதடா மச்சான், கவலைப்படாத. உனக்கு நான் இங்கே நம்ம இந்தியாவிலேயே நல்ல பொண்ணா பார்த்து நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டா, நீ கவலைப்படாத. டேய் வேணாண்டா, வெறுப்பேத்தாத. எனக்கு கல்யாணமும் வேணாம், லவ்வும் வேணாம். சரி சரி, உன் லவ் நீ கண்டினியூ பண்ணு, நான் எதுக்கு இங்க நடுவில் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு? போ போ, உனக்காக தேடி வந்திருக்காங்க, என்னன்னு பேசு. நான் உள்ள போய் யமுனா பாக்குறேன். என்னது யமுனாவியா? டேய் மச்சான், அடே ஏன்டா எல்லாத்தையும் தப்பாவே நினைப்பியா? அவ என் ஃப்ரெண்டுடா, அவ்வளவுதான். இந்தியாவுக்கு வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் அறிமுகமான ஒரு நண்பி, நல்ல ஒரு ஃப்ரெண்டு யமுனா, அவ்வளவுதான். நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாது. போடா போய் உன் ஆள் கூட கடலை போடு, நான் யமுனா போய் பார்க்கறேன். சரிடா, நீ யமுனா போய் பாரு. அப்புறம் டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்க மட்டும் கேட்டுனாரு, நானும் இவ்வளவு கூட்டிட்டு வரேன் சரியா? சரி சரி, பொறுமையாவே வரலாம், ஒன்றும் அவசரம் இல்ல, நான் பாத்துக்கிறேன் சரியா? இனியா சிஸ்டர், என் மச்சானை கொஞ்சம் நல்லா பாத்துக்கோங்க, உங்களை நம்பி தான் விட்டுட்டு போறேன், பாத்துக்கோங்க.
ஆ ஆ சரிங்கண்ணா.
டேய் போடா, கிளம்பிட்டேன்டா, அவசரம். ரைட்டு, இது சக்தி தானா? சரி சரி, நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் போய் என் வேலையை பாக்குறேன். மேடம் ஏதோ பலமா திங்க் பண்றாங்க போல இருக்கே. அது சரி, இவ்வளவு என்ன பண்ணுவா, பார்க்க பாவமா தான் இருக்கு. ச்சே, ஆனாலும் இவளுக்கு இவ்வளவு பெரிய கஷ்டங்கள்லாம் வந்திருக்க கூடாது. நம்ம பார்த்த ரெண்டு விஷயமே ரொம்ப பெரிய கஷ்டம் தான். இதுக்கு முன்னாடி இவளுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் நடந்திருக்குன்னு தெரியலையே. லவ் பண்ணியிருக்கா, ஆனா லவ் பண்ண பையன் தனக்கு கிடைக்கல, வேற ஒருத்தையும் கல்யாணம் பண்ணியாச்சு. இதுவே இவ்வளவு பெரிய கஷ்டம், எவ்வளவு பெரிய வலி. நல்ல வேலை நமக்கு அந்த லவ்வெல்லாம் எதுவும் இல்லடா எப்பா. சரி அதான் போச்சுன்னு பார்த்தா அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சு. இது அதை விட பெரிய கஷ்டமாச்சே. அவங்க அப்பாவாவது எப்படியாவது அவளுக்கு நல்லபடியா திருப்பி கொடுக்கணும். நிஷா, உன்னால இந்த பொண்ணுக்கு எதனா ஹெல்ப் பண்ண முடியும்னா அவங்க அப்பாவை குணமாக்கி கொடு. அது ஒண்ணுதான் நம்மளால பண்ண முடியும். நம்மளால வேற எதுவும் ஏதோ ஒண்ணு பண்ணுவோம். எக்ஸ்கியூஸ் மீ, என்ன திரும்பவே மாட்டா? அவ்வளோ தீவிரமா யோசிச்சுட்டு இருக்காளோ? யமுனா.
அட டேய் ஷாம், என்னடா மொக்க மேல மொக்க வாங்கிட்டு இருக்க? என்ன இவ அப்படி என்ன தீவிரமா யோசிச்சுட்டு இருக்கா? ம், யமுனா, யமுனா, ஹலோ யமுனா.
அம்மா, நீ கூட இருந்திருக்கலாம்லம்மா. நீ மட்டும் என் கூட இருந்திருந்தீன்னா எனக்கோ அப்பாவுக்கோ இந்த கஷ்டம்லாம் வந்திருக்காதுல்லம்மா. நீ ஏம்மா எங்களை விட்டுட்டு போன? நீ திரும்பவும் வரமாட்டியாம்மா? பரவாயில்லம்மா, நீ திரும்பவும் வரலனாலும் பரவாயில்லம்மா, என்னையும் அப்பாவையும் உன் கூடவே கூப்பிட்டுக்கம்மா. எங்களுக்கு இங்க இருக்கவே பிடிக்கலம்மா. எனக்கு இங்க தனியா இருக்க பயமா இருக்குமா. அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லையா, எனக்கு ரொம்ப தனியா இருக்க மாதிரி ஒரு ஏக்கமா இருக்குமா. அப்பாவுக்கு எப்படியாவது சீக்கிரம் குணமாயிடணுமா. அப்பாவுக்கு குணமானதும் அப்பாவும் நானும் சந்தோஷமா இருக்கணுமா. அதுக்கு நீ எங்களை ஆசீர்வாதம் பண்ணுமா. எப்படியாவது என்னையும் அப்பாவையும் சந்தோஷமா வச்சுக்கம்மா. இல்லையா உன் கூடவே கூப்பிட்டுக்கம்மா. அப்பாவுக்கு நல்லபடியா குணமாயிடணுமா. அப்பாவுக்கு நல்லபடியா குணமாயிட்டு நானும் நல்லா படிச்சுட்டு பெரிய வேலைக்கு போய் அப்பாவை ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கணுமா. அது மட்டும் இல்லம்மா, அந்த சித்திக்காரிக்கிட்ட இருக்க நம்ம சொத்தெல்லாம் எப்படியாவது நான் வாங்கணுமா. வாங்கி அப்பா கிட்ட கொடுத்து அப்பாவை ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கணுமா. அதுக்கு நீ என்ன ஆசீர்வாதம் பண்ணுமா. நான் இனிமேல் கோழையா இருக்கக்கூடாதும்மா. எனக்கு தைரியத்தை கொடுமா. நான் இனிமே எல்லாரையும் எதிர்த்து போராடுற அளவுக்கு என் மனசுல சக்தியை கொடுமா.
ச்சே, எந்த அளவுக்கு இவ மனசு காயப்பட்டிருந்தா இன்னைக்கு அவங்க அம்மா இருக்கிறதா நினைச்சு பேசிக்கிட்டு இருப்பா. இவளுக்கு இவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இருந்திருக்கு. எனக்கே கஷ்டமா இருக்கே. இவளை இப்படியே தனியா விட்டுட்டு போறதா? ம் டேய் ஷாம், உன்னால என்ன பண்ண முடியுமோ இவளுக்கு ஹெல்ப் பண்ணுடா.
நீ வாம்மா, நீ வந்து எங்க கூடவே இருந்து எங்களை பாத்துக்கம்மா. நீ கண்டிப்பா இருப்பல்லம்மா எங்க கூட. ப்ளீஸ்மா, இனிமேலாவது என் கூடயும் அப்பா கூடவே இருமா. எங்க கூடவே இருந்து எங்களை பாத்துக்கம்மா ப்ளீஸ்மா. அப்பாவை இப்ப ஆபரேஷன் தியேட்டருக்கு கூட்டி போயிருக்காங்கம்மா. அப்பாக்கு எப்படியாவது குணமாயிடணும்மா. ஷாம் சார் சொன்ன டாக்டர் அப்பாவை பார்த்துட்டு இருக்காங்கம்மா. அப்பாக்கு நல்லபடியா குணமாயிடணும்மா. ப்ளீஸ்மா, அப்பாவை சரி பண்ணி கொடுமா. இல்லைன்னா எங்களை கூப்பிட்டுக்கம்மா உன் கூடவே. தயவு செஞ்சு அப்பாவை சரி பண்ணி என்கிட்ட கொடுமா. நான் இனிமேல் அப்பாவை பத்திரமா பார்த்துப்பேம்மா. நான் இனிமே யாராலையும் அப்பாவுக்கு பிரச்சனை வராம பத்திரமா பார்த்துப்பேம்மா. ப்ளீஸ்மா, எங்க கூடவே நீ இருமா. நீ வாம்மா, நீ வந்து எங்க கூடவே இருமா.
யமுனா, என்னடி அப்படி பார்த்துட்டு இருக்க?
என்னங்க சக்தி, என்னென்னமோ நடந்திருக்கு? யமுனா ரொம்ப பாவம்ல.
ம் ஆமா, யமுனா பார்க்க எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. ஆனா என்னமோ தெரியல, கொஞ்சம் சந்தோஷமாவும் இருக்கு.
என்னங்க சந்தோஷமா இருந்ததா? என்ன சொல்றீங்க?
ம் ஆமாண்டி, என்னன்னு சொல்ல தெரியல, ஆனா ஏதோ ஒரு சந்தோஷம். என்னமோ அவ இனிமே வந்து அவ லைஃப் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கு.
<laughs> என்னங்க சரி, நீங்க சொல்ற மாதிரி யமுனா லைஃப் இனிமேலாவது நல்லா இருந்தா சந்தோஷம்தான். ஆனா இப்ப யமுனா பார்க்கவே எனக்கு கஷ்டமா இருக்கே.
சரி விடுமா, நடந்ததை நினைச்சு அதை பத்தி கவலைப்படுறதை விட இனி நடக்க போறது என்னன்னு பார்த்து அதை மூவ் பண்ணிட்டு போறது தான் புத்திசாலித்தனம். சரி இங்க பாரு, யமுனா பார்த்து நீ எதுவும் ஃபீல் பண்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காத. நீ கேட்க மாட்ட, நீ புத்திசாலி பொண்ணு எனக்கு தெரியும், இருந்தாலும் சொல்றேன் சரியா?
கண்டிப்பாங்க, நீங்க கவலையே படாதீங்க. யமுனா வருத்தப்படுற மாதிரி நான் நடந்துக்கவே மாட்டேன். சரி, யமுனாவை நான் கூட்டிட்டு போலாம் இல்லையா?
ம் ஆமாண்டி, கண்டிப்பா நீ தான் கூட்டிட்டு போகணும். அப்புறம் என் மாமனார் மாமியார் எல்லாம் சொன்னாங்களா? யமுனா வந்து தங்குறதுக்கு சம்மதமாமா?
அவங்களுக்கு நீங்க சொன்னேன்னு சொன்னேன், அவ்வளவுதான். ஐயோ முதல்ல வர சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. போதுமா?
என்னது இது? இது ஹாஸ்பிட்டல் சார், மறந்துட்டீங்களா என்ன?
ம் ஆமாண்டி, உன்னை பார்த்ததும் எல்லாமே மறந்துருச்சு. ஏய், 2-3 நாள் ஆச்சுடி உன்னை பார்த்து. அதான். இனியா எப்படி இருக்கா?
உங்க இனியாக்கு என்ன, அவ ரொம்பவே நல்லா இருக்கா. நீங்க இருக்கும்போது அவளுக்கு எந்த குறையும் இல்லை. சரி அதெல்லாம் விடுங்க, நீங்க ரொம்ப கோவமா இருப்பீங்கன்னு பயந்துட்டு இருந்தேங்க. ஆனா பரவாயில்ல, நீங்க கோவமா இல்லாம கொஞ்சம் சிரிச்ச முகமாவே இருக்கீங்க. என்னங்க?
ம் ஆமாண்டி, கோவம் தான் உச்சிக்கு ஏறி இருந்தது. ஆனா இங்க வந்து இங்க நடந்த விஷயங்கள்லாம் பார்த்ததுக்கு அப்புறம், இங்க வந்து இருக்கிற ஆளுங்களை பார்த்ததுக்கு அப்புறம் என் கோவம்லாம் எப்படி போச்சுன்னே தெரியல, எல்லாம் பறந்து போச்சு. அதான் சொன்னேன்ல, யமுனாக்கு இப்படி நடந்துச்சேன்னு நினைச்சு வருத்தத்தை விட ஒரு வகையில இப்படி நடந்தது நல்லதோ அப்படின்னு என் மனசு சொல்லி சந்தோஷப்படுதுன்னா பாத்துக்கியே. அதுக்கு ரீசன் எனக்கு இன்னும் வரைக்கும் புரியல. பாப்போம், போக போக புரிய மாட்டிருக்கும்.
என்னங்க என்னென்னமோ சொல்றீங்க, எனக்கு எதுவும் புரியல. சரி அதெல்லாம் போகட்டும். இப்ப இங்க ஒருத்தர் இருந்தாரே, அவர் யாருங்க? உங்க ஃப்ரெண்டா?
ஆமாண்டி, என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. நாங்க ரெண்டு பேரும் யூஎஸ்ல ஒன்னா படிச்சவங்க. அது மட்டும் இல்ல, இப்ப யமுனா இங்க சேஃபா இருக்கானா அதுக்கு முக்கிய காரணமே இவன் தான்.
இவரா? என்னங்க என்ன சொல்றீங்க?
ம் ஆமாண்டி, அதெல்லாம் பெரிய விஷயம். சரி, அதெல்லாம் நான் உங்ககிட்ட அப்புறமா சொல்றேன். இப்ப நமக்கானதை பார்க்கலாமா?
உங்களை போங்க, வாங்க நம்ம போய் யமுனா பாப்போம்.
இல்லடி, 3-4 நாள் ஆச்சு உன்னை பார்த்து, இப்பதான் பாக்குறேன். ஏதாவது உண்டா?
உண்டு உண்டு, உத உண்டு. வாங்க ஆபீஸ்ல வச்சு தரேன், ஓகேவா?
போடி.
உங்களுக்கு இல்லாததான் எல்லாமே உங்களுக்கு உண்டு. முதல்ல நம்ம போய் யமுனா பார்ப்போம், சரியா? வாங்க. அப்புறம் யமுனோட அப்பாவுக்கு என்ன சொல்லியிருக்காங்கங்க?
அவரை பத்தின டீட்டெயில்ஸும் சொல்லியிருக்காங்க. தோ இப்ப போனால ஷாம், இவன் தான் லண்டன்ல இருந்து டாக்டர் வர வச்சு பார்த்துட்டு இருக்கான். இப்போ ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 4 to 5 ஹவர்ஸ்க்கு அப்புறம் என்னன்னு தெரிஞ்சிடும்.
பரவாயில்லைங்க, என்ன இவரு இவ்வளவு தூரம் ஹெல்ப் பண்ணிருக்காரு. அம்மா இவருக்கு எப்படி யமுனாவை தெரியும்?
அதுதான் சொன்னேனே, அது ஒரு பெரிய சம்பவம். வா சொல்றேன்.
ம் சரி வாங்க போ.
இப்போ கடைசி வரைக்கும் எதுவும் தரமாட்டியாடி?
உங்களை இது ஹாஸ்பிட்டல், ஹாஸ்பிட்டல் கூட தெரியாம தரமாட்டியா தரமாட்டியான்னு கேட்டுன்னு இருக்கீங்க. போங்க.
எதுவா இருந்தா என்னடி, பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு.
சக்தி சேட்டை பண்ணாதீங்க, வாங்க போய் யமுனாவை பார்ப்போம்.
ம் கண்டிப்பா பாப்போண்டி. லவ் you D.
ம் love you love you love you.
அப்பா, இந்த வார்த்தை கேட்டு எவ்வளவு நாள் ஆச்சு.
வங்க கடல் ஆழம் என்ன வல்லவர்கள் கண்டதுண்டு, அன்பு கடல் ஆழம் யாரும் கண்டதில்லையே.
என்னுடைய நாயகனே, ஊர் வணங்கும் நல்லவனே, உன்னுடைய அன்பு கந்த வானம் இல்லையே.
கண்ணே உன் முந்தானை காதல் மலையா, உன் பார்வை குற்றால சாரல் மழையா.
மனச மடிச்சு நீதான் உன் இடுப்பில் சொருகுற, உதட்ட கடிச்சு நீதான் என்ன உசுப்பு ஏத்துற.
இருமா.
யமுனா, யமுனா, என்னாச்சு யமுனா? எதுக்கு இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, லண்டன்ல இருந்து வந்திருக்க டாக்டர் ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் தான். நீங்க கவலையே படாதீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல அப்பாக்கு எல்லாமே சரியாயிடுச்சுன்னு உங்களுக்கு நல்ல நியூஸே வரும். இதை நினைச்சு நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா?
அப்பாக்கு சரியாயிடும்ல? அப்பாக்கு எதுவும் ஆகாதுல்ல? அப்பா திரும்பி என்கிட்ட வந்துருவாரு இல்லைங்க?
அதெல்லாம் எதுவும் ஆகாதுமா. நீ எதுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்க? இங்க பாரு, நீ இன்னும் கொஞ்ச நேரத்துல பாத்துட்டே இரு. அப்பாவுக்கு எல்லாமே நார்மல் ஆயிடுச்சுன்னு வந்து டாக்டர்ஸ் சொல்லுவாங்க. அப்போ உன் முகத்துல ஒரு சந்தோஷம் வரும் பாரு. நீ கண்டிப்பா சந்தோஷம் தான் பட போற. இனிமே உன் லைஃப்ல கஷ்டங்கிறதே கிடையாது. இனிமே நீ சந்தோஷமா தான் இருக்க போற யமுனா. நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன்.
எனக்கு என் அப்பா மட்டும் போதும் சார். என் அப்பா என்கிட்ட வந்துட்டாங்கன்னா எனக்கு அது மட்டும் போதும் சார். வேற எதுவும் வேணாம் சார். நீங்க என் அப்பாவை எனக்கு திருப்பி கொடுத்துட்டீங்கன்னா உங்களை நான் லைஃப்ல மறக்கவே மாட்டேன் சார்.
கவலைப்படாத யமுனா, உன் அப்பா உனக்கு நல்லபடியா வந்து சேருவாங்க. இந்த ஷாம் சொல்றேன்ல, இந்த ஷாம் சொன்னா செய்வேன். ஓகேவா? உன் அப்பா உன்கிட்ட நல்லபடியா வந்து சேருவாரு.
எனக்கு என் அப்பா மட்டும் போதும் சார். என் அப்பா வந்துட்டாங்கன்னா போதும் சார். அதுவே எனக்கு வாழ்க்கையில கிடைச்ச பெரிய சந்தோஷம் சார்.
கண்டிப்பாமா, உன் அப்பாவை திருப்பி கொடுக்க வேண்டியது என் கடமை, என் பொறுப்பு. கண்டிப்பா திருப்பி கொடுப்பேன்.
இருக்கும் இரவு உறக்கம் கண்விட்டு போயாச்சு, காரணம் நீயாச்சு. நிலவு எரிக்க நினைவு கொதிக்க ஆறாத நெஞ்சாச்சு, ஆகாரம் நஞ்சாச்சு. தினம் தினம் உன்னை நினைக்கிறேன், குறும்பென உடல் இழைக்கிறேன்.
விளக்கை மூடும் சிமிழாய் நான் உன்னை மூடுகிறேன். உன்மேல் விழுந்த வெயிலாய் நான் சருகாய் மாறுகிறேன்.
நான் இருக்க அழகாக நீ திறக்க காதல் மழை ஆயுள் வரை தூருமடா.
ஷாம்.